Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நாம் பத்தே நிமிஷத்தில் செய்கிற மாதிரியான ஒரு கார கொழுக்கட்டையும் அதுக்கேற்ற மாதிரி அஞ்சே நிமிஷத்தில் ஒரு தக்காளி சட்னியும் எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். அதிகபட்சம் ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளேயே கார கொழுக்கட்டையும் தக்காளி சட்னியும் ரொம்ப சுலபமாக ரெடி பண்ணிடலாம். முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு மீடியம் திக் அவல் எடுத்திருக்கேன். ரொம்ப மெலிசாக இல்லாமல் ரொம்பவும் தடிமனாக இல்லாமல் மீடியமாக இருக்கும் அந்த அவல். இப்போ அதை ரெண்டு மூணு தடவை நல்லா சுத்தமாக கழுவிட்டு இப்போ இதை கொஞ்சம் தண்ணியோடவே அப்படியே வச்சுடுங்க. ரொம்பவும் தண்ணியை வடிக்க தேவையில்லை. இப்போ இந்த அவலை மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. அடுத்து ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு கால் ஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கடுகு லேசாக பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இன்னும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இது ரெண்டையும் லேசாக வறுத்து விட்டுக்கங்க. ரெண்டு பச்சை மிளகாயை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. பொடியாய் நறுக்கிய இஞ்சி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாய் நறுக்கிய கருவேப்பிலை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். அடுத்து இதில் ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி அளவுக்கு வெங்காயத்தை மட்டும் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கங்க. வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. வெங்காயம் வதங்கி கண்ணாடி பதம் வந்ததும் அடுத்து இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கங்க. தேங்காய் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுட்டு நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நாம் கழுவி ஊற வச்ச அவல் நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த அவலை வதக்கி வச்ச வெங்காயம் தேங்காயில் சேர்த்துக்கலாம். கூடவே கொழுக்கட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா சேர்ந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கங்க. உப்பு தேங்காய் எல்லாமே நல்லா கலந்து வரணும். கை பொறுக்கிற அளவு சூடு வந்த உடனே லேசாக இந்த அவலை அழுத்தி பிசைஞ்சு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டை இல்லைன்னா கொழுக்கட்டையாக பிடிச்சு எடுத்துக்கோங்க, உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி. எல்லாத்தையும் உருண்டையாக பிடிச்சு எடுத்தாச்சு. ஒரு கப் அவலுக்கு மீடியம் சைஸில் ஒரு பன்னெண்டு கொழுக்கட்டை வருது, அவ்வளவுதான். இப்போ இந்த கொழுக்கட்டையை ஒரு இட்லி பானை இல்லைன்னா ஸ்டீமரில் வச்சு வேக வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதிகபட்சம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க, சரியாக இருக்கும். அதுக்குள்ளே நாம் சட்னி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூணு நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஆறுலேருந்து ஏழு காஞ்ச மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கல்லுப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
தக்காளி மிளகாய் ரெண்டையுமே நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்து ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கூடவே ஒரு கால் ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கடுகு வெடித்து வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துக்கோங்க. இந்த சமயத்தில் உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த தக்காளியை நல்லா கொதிக்க விடுங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிச்சா போதும். அதிகபட்சம் ஒரு நாலு நிமிஷம் கொதிச்சதுன்னா சரியாக இருக்கும். நல்லா கொதித்து லேசாக சுருங்கி வந்ததும் நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், நமக்கு சட்னி ரெடி ஆகிடுச்சு. அடுத்து சுட சுட கொழுக்கட்டையும் நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த சூடான கொழுக்கட்டையும் தக்காளி சட்னியும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த சட்னி கொழுக்கட்டைக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.